Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க உணர்வாளரும் சர்வதேச திறனாய்வாளரும் ஆகிய vallam basheer அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இந்தியாவால் உருவாக்கப்பட்ட நாடு வங்கதேசம். இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கிற ஒரு நாடுகளில் இந்தியா எப்போதும் நட்பு பாராட்டுகின்ற ஒரு நாடு. இல்லை என்றால் முஸ்லிம் நாடுகளை எப்போதும் எதிரியாக பார்க்கின்ற ஒரு பொது புத்தியை அவங்க உருவாக்கி வச்சிருப்பாங்க. அதையும் மீறி வங்கதேசத்தை இந்தியா எப்போதும் நெருக்கமாக தான் பார்க்கும். இந்த நிலையில் வங்கதேசத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு மிகப்பெரிய அமளி துமளி, அதாவது தேசமே இப்படி துண்டாடப்படுகிற ஒரு காட்சியை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஒரு வருத்தமாக இருக்குது. நம்ம பக்கத்து தேசம், அதிபரே நாட்டை விட்டு ஓடுகின்ற நிலை. வங்கதேச அதிபருடைய பெயர் என்பது ஒவ்வொரு இந்தியர் மனதிலும் பதிந்தது. அந்த ஹெசினா அப்படிங்கிறது அடிக்கடி வர்றது, அவங்க கை கொடுக்குற காட்சிகள்லாம் நம்ம இந்திய தினசரிகளை அன்றாட அலங்கரிக்கக்கூடிய ஒரு விஷயம். இவங்க இப்போ தப்பி ஓடி இருக்கிறது, இந்தியாவில் தான் இருக்கிறாங்க, தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்கிறது, அவங்க பையன் வந்து இனிமே எங்கள் அம்மா அரசியலுக்கு வரமாட்டாங்க, ரொம்ப கசப்பான அனுபவம் அப்படின்னு அவங்க அவர் அங்கேருந்து பேட்டி கொடுக்கறது, இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது, என்ன நடக்குது?
வங்கதேசம் இதுவரை சந்திக்காத புரட்சி என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. வங்கதேசமே புரட்சியில் பூத்த புதுமலர் தான். இந்திரா காந்தி அம்மையார் அந்த நாட்டினுடைய எல்லாமுமாக இருந்தார். துர்காதேவி என்றே முஜிபுர் ரஹ்மான் அவரை அழைத்து ஆராதித்த காலமெல்லாம் உண்டு. வங்கதேசத்தை உருவாக்கியதில் மிகப்பெரிய பங்கு இந்திரா அம்மையாருக்கு மட்டும்தான் உண்டு. வேறு யாரும் அதற்கு உரிமையெல்லாம் கோர முடியாது என்கிற வரலாற்று செய்தி இன்றைக்கும் நம்மிடத்திலேதான் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நிலைமை என்னவென்று சொன்னால், நேற்றிலிருந்து வருகிற செய்திகள் மட்டுமல்ல, முஜிபுர் ரஹ்மானினுடைய சிலைகளை கூட அகற்றுகிறார்கள், அவருடைய சிலைகளை அடித்து நொறுக்குகிறார்கள் என்று நினைக்கிற பொழுது இந்த போராட்டத்தினுடைய திசைவெளி போக்கு மாறுகிறதோ, இந்த போராட்டம் வேறு சில நோக்கங்களுக்காக நடைபெறுகிறதோ என்கிற அச்ச உணர்வை ஏற்படுத்துகிறது. போராட்டத்திற்கான நோக்கம் என்று அவர்கள் சொல்கிற நோக்கம், சுதந்திர போராட்ட வீரர்களினுடைய வாரிசுகளுக்கு இடஒதுக்கீடு வேலையிலே கல்வியிலே கொடுக்கப்படுகிறது, அது நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் மாணவர்களினுடைய போராட்டத்துக்கு அடிப்படையான காரணம். அதுல குறிப்பா உச்சநீதிமன்றம் தலையிட்டு, வங்கதேச உச்சநீதிமன்றம் அந்த சதவிகிதத்தை குறைத்திருக்கிறார்கள். அவ்வளவுதான் அதிலே செய்ய முடியும். இடஒதுக்கீட்டே வேண்டாம் என்று சொல்வது சரியாக இருக்குமா என்று கேட்டால், அந்த நாட்டை பொறுத்தவரையில் அது சரியாக இருக்காது என்று அவர்கள் கருதுகிறார்கள். இங்கே இருப்பதை போன்று கல்வியில், வேலை வாய்ப்பில் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு தருகிற இடஒதுக்கீட்டை போல அல்ல அங்க இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு.
சுதந்திர போராட்ட வீரர்களினுடைய வாரிசுகளுக்கான இடஒதுக்கீட்டை அவர்களினுடைய வாரிசுகள் மட்டுமே அனுபவிக்கிறார்கள், வேறு யாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கப்பெறவில்லை என்ற கோபத்தினுடைய வெளிப்பாட்டின் காரணமாகத்தான் இந்த போராட்டத்தை அவர்கள் முன்னெடுக்கிறார்கள். அதில் நியாயமும் இருக்கத்தான் செய்கிறது. சுதந்திர போராட்டம் அவர்களுக்கு எப்போது நடந்தது? இந்திரா காந்தி அம்மையார் ஆட்சி அதிகாரத்திலே இருந்தபோது நடந்தது என்று நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொண்டால், சுதந்திர இந்தியாவுக்கு பிறகான போராட்டம் தான். முதல் தலைமுறை அவர்களிடத்திலே வேலை வாய்ப்பு பெற்றிருக்கிறார்கள், கல்வியை பெற்றிருக்கிறார்கள். இரண்டாவது தலைமுறையும் வேலை வாய்ப்பு பெற்றிருக்கிறார்கள், கல்வியை பெறுகிறார்கள். இப்போது மூன்றாவது தலைமுறைக்கும் அந்த வாய்ப்பு கிடைத்து விடுமோ? தொடர்ச்சியாக அவர்களுக்கு மட்டுமே கிடைக்கிறது என்று சொன்னால் எங்களுக்கெல்லாம் கிடைக்கவில்லையே என்று அவர்கள் ஆதங்கத்தில் போராடுகிறார்கள். அந்த போராட்டத்தில் நியாயமும் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் இன்றைக்கு நீங்கள் எந்த நாட்டினுடைய இடஒதுக்கீட்டுக்கு எதிராக போராடுகிறீர்களோ, எந்த நாட்டுக்கு உரிமை கோருகிறீர்களோ, அந்த நாடு உருவாவதற்கு காரணமாக இருந்தவர் அல்லவா முஜிபுர் ரஹ்மான். அவருடைய சிலையை அடித்து நொறுக்குவது என்பது இங்கே ஜவஹர்லால் நேருவினுடைய சிலையை, மகாத்மா காந்தியினுடைய சிலையை, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய சிலையை உடைத்து இங்கே இருக்கக்கூடிய போராட்டத்தை முன்னெடுத்தால் எப்படிப்பட்ட போராட்டமாக அது இருக்கும்? அது அறிவுசார் போராட்டமாக இருக்குமா, அல்லது யாரோ இயக்குவதற்கு அறிவு சிந்தனையை அகற்றிவிட்டு போராடுகிற போராட்டமாக இருக்குமா? அப்படிப்பட்ட போராட்டமாகத்தான் இந்த இரண்டு நாட்களாக இந்த போராட்டம் மாறி போயிருக்கிறது. இது ஒரு துரதிருஷ்டவசமான சூழல் தான் வங்கதேசத்துக்கு. இப்படி ஒரு நெருக்கடியை வங்கதேசம் சந்தித்திருக்க கூடாது. பொருளாதாரத்தில் பின்தங்கிய நாடு, வேலை வாய்ப்பை பெரிய அளவில் உருவாக்க முடியாத நாடுதான். இப்போதும் உலக நாடுகள் முழுமைக்கும் இருக்கக்கூடிய கீழ்மை நிலையில் பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் நிரம்ப பெற்றிருக்கிற நாடு எது என்று கேட்டால் வங்கதேசம் தான். நீங்க இருபதாயிரம் ரூபாய்க்கு செய்யற வேலையை உலகம் முழுமைக்கும் போய் ஐயாயிரம் ரூபாய்க்கும் எட்டாயிரம் ரூபாய்க்கும் செய்யக்கூடிய ஊழியர்களாக வங்கதேசத்தினுடைய ஊழியர்கள் இருக்கிறார்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் இந்த சூழல் வந்திருக்க கூடாது. அதிலும் அந்த நாடு உருவாவதற்கு காரணமாக இருந்த முஜிபுர் ரஹ்மானினுடைய சிலையே வீழ்த்துகிற அளவுக்கு இந்த போராட்டம் ஒரு கோர முகத்தை காட்டுகிறது என்று சொன்னால் வேறு ஏதோ நோக்கம் இந்த போராட்டத்துக்கு இருக்கிறதோ என்கிற அச்ச உணர்வை தந்திருக்கிறது. இது ஒரு புறத்துல போராட்ட களத்தினுடைய சூழல். ஷேக் ஹசீனா கடந்த காலத்தை நம்பி இந்தியாவுக்கு வந்திருக்கிறார் என்றுதான் நான் நினைக்கிறேன். உத்தரப்பிரதேசத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய விமானப்படையினுடைய விமான நிலையத்தில் அவர் வந்து இறங்குகிறார். அரை மணி நேரம் நம்முடைய பாதுகாப்புத்துறைக்கு ஆலோசகராக இருக்கிற அஜித் தோவால் ஆலோசனை நடத்தி இருக்கிறார் என்ற செய்தி இன்றைக்கு காலை வந்து கிடைத்தது. அவர் தன்னுடைய தந்தையாருக்கு உறுதுணையாக இருந்த இந்தியா, தன்னுடைய தந்தையார் விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்த போது துணை நின்ற இந்தியாவினுடைய பிரதமர் இந்திரா என்று இப்போது நினைத்து கொண்டு இந்தியாவுக்கு வந்திருக்கிறார் என்று நினைக்கிறேன். இப்போது காட்சிகள் எல்லாம் மாறி போயிருக்கின்றன. இங்கே இந்திரா காந்தி அல்ல பிரதமர், இங்கே நரேந்திர மோடி தான் பிரதமர். இந்திரா காந்திக்கு அன்றைக்கு நூத்தி ரெண்டு அணிசேரா நாடுகள் கட்டுப்பட்டு இருந்தது. அணிசேரா நாடுகளுக்கு தலைமை தாங்குவதற்கு இந்திரா காந்தி பணிக்கப்பட்டார். இந்திரா காந்திக்கு நூத்தி ரெண்டு அணிசேரா நாடுகள் கட்டுப்பட்டது என்று சொன்னால் அவருடைய ஆளுமை அப்படியான ஆளுமை. எனவே அந்த நேரத்தில் உலக நாடுகளை திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு ஆளுமை பண்பை கொண்டிருந்த இந்திரா வங்கதேசம் என்கிற தனி நாடு மலர்வதற்கு தன்னுடைய முழுமையான ஆளுமையை பயன்படுத்தி பாகிஸ்தானிலிருந்து கிழக்கு பாகிஸ்தானாக இருக்கக்கூடிய வங்க மொழியை தாய்மொழியாக பேசக்கூடிய முஜிபுர் ரஹ்மான் தலைமையிலே ஆர்ப்பாட்டத்தை போராட்டத்தை முன்னெடுத்த அந்த மக்களுக்கு விடுதலையை பெற்று தந்தார். இப்போது இருக்கிற நரேந்திர மோடி உள்ளூருக்குள்ளேயே மணிப்பூர் மக்களை சந்திக்க முடியாத ஒரு பிரதமராக இருக்கிறார். சமீபத்தில் நடந்திருக்கிற வயநாடில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இயற்கை பேரிடரில் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களை கூட சந்திக்க முடியாத பிரதமராக இருக்கிறார். அந்த ஆளுமைக்கும் இந்த ஆளுமைக்கும் வேறுபாடு இருக்கிறது என்பதை ஷேக் ஹசீனா உணராமல் இந்தியாவுக்குள் வந்துவிட்டார் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு வந்திருப்பது தன்னுடைய தந்தையார் முஜிபுர் ரஹ்மானுக்கு துணை நின்ற இந்திரா அம்மையார் அதிகாரத்தில் இருந்த காலம் போல் என்று நினைத்து இந்தியாவுக்குள் தஞ்சமடைந்திருக்க கூடும். ஒருவேளை அந்த எண்ணத்தில் அவர் இந்தியாவுக்குள் வந்திருந்தால் உண்மையிலேயே பரிதாபத்துக்குரிய நிலைதான் ஷேக் ஹசீனாவினுடைய நிலை என்றுதான் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டும். ஷேக் ஹசீனா பாதுகாக்கப்பட வேண்டும். அவர் எந்த நோக்கத்தோடு இந்தியாவுக்குள் வந்தாரோ அந்த நோக்கத்தோடு அவர் பத்திரமாக இருக்க வேண்டும் என்றுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோரும் விரும்புகிறார்கள். நானும் விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் அரசியல் மாச்சரியங்கள் என்பது வேறு, ஆனால் அவர் இந்தியாவை நம்பி வந்திருக்கிறார், அவர் பாதுகாக்கப்பட வேண்டும். அஜித் தோவால் சந்தித்து அரை மணி நேரம் பேசியிருக்கிறார். அவரை டெல்லிக்கு அருகாமையில் குடியமர்த்த போகிறார்கள், அவர் இங்கே பாதுகாப்பாக இருப்பார் என்கிற செய்தியெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நூத்தி இரண்டு அணிசேரா நாடுகளுக்கு தலைமை தாங்குகிற அந்த ஆளுமையாக இருந்த இந்திரா இன்றைக்கு மோடியிடம் அந்த ஆளுமையை எதிர்பார்க்க கூடாது. இந்திரா காந்தி அம்மையாரினுடைய ஆளுமை என்பது வேறு, மோடியினுடைய ஆளுமை என்பது வேறு என்பதை உணராமல் ஒருவேளை ஹசீனா வந்திருந்தால் அவருக்கு என்ன விடை சொல்வது என்று தெரியாத ஒரு சோக சூழல் இந்தியாவுக்குள் நிலவுகிறது என்பதுதான் உண்மை. ஏனென்று சொன்னால் உலக நாடுகளுக்கு மத்தியில் மோடி காட்டியிருக்கிற முகமல்ல மோடியினுடைய முகம். இங்கே சொந்த நாட்டுக்குள் மணிப்பூர் மக்களையே சென்று சந்திக்க முடியாத ஒரு பிரதமராக அவர் இருக்கிறார். அண்மையிலே ஒரு இயற்கை பேரிடரில் ஒரு மாநிலத்தினுடைய ஒரு குறிப்பிட்ட மாவட்டமே மொத்தமாக நான்கு கிராமங்கள் மூழ்கி இருக்கிற நேரத்தில் நேரடியாக சென்று ஆறுதல் தெரிவிப்பதற்கல்ல, என்ன மீட்பு பணிகள் நடைபெறுகிறது, அங்கு பாதிக்கப்பட்ட மக்களினுடைய நிலை என்ன என்பதை கூட அறிந்து கொள்ள முடியாத அல்லது அங்கே செல்வதற்கு கூட திராணியற்ற ஒரு பிரதமராக மோடி இருக்கிறார். இவரை நம்பி ஹசீனா வந்திருக்கிறாரே, அவருடைய எதிர்காலம் என்பது எப்படிப்பட்டதாக இருக்கும், அவர் எந்த வகையில் பாதுகாக்க போகிறார் என்கிற கேள்விதான் வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய ஹசீனாவினுடைய ஆதரவாளர்களுக்கு மட்டுமல்ல, அவருடைய கட்சிக்காரர்களுக்கு மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இப்போது எழுந்திருக்கக்கூடிய சோகம் சூழ்ந்த சூழ்நிலைமை என்ன என்று கேட்டால் ஹசீனா பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான். மொத்தத்தில் இந்திரா அம்மையார் அல்ல மோடி, அதை நம்பி இந்தியாவுக்குள் வந்திருந்தால் அவருக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும் என்பதுதான் இப்போது நமக்கு நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சோக சூழல்.
ம். இப்ப அங்கு நடக்கின்ற அந்த கலவரத்திற்கு பின்னால் அமெரிக்க உளவுத்துறை இருக்கிறது, பாகிஸ்தான் திட்டமிட்டு செய்யுது அப்படிங்கிற மாதிரியான சில விமர்சனங்கள், தலையங்க கட்டுரைகள்லாம் நாளிதழ்களில் வருது. இது எப்படி நம்ம இதை இந்த சூழலில் இதை அப்படியே எடுத்துக்க முடியுமா? உள்நாட்டு மாணவர்கள் மத்தியில் தூண்டிவிட்டதே ஏதோ ஒரு பயங்கரவாத இஸ்லாமிய பாகிஸ்தான் அமைப்புங்கிறாங்க. இன்னொரு புறம் அமெரிக்கா வந்து வங்கதேசத்தை குறி வைக்குது, சுற்றி கிறிஸ்தவ நாடுகளை உருவாக்க முயற்சி பண்ணுதுங்கிறனால தான் உருவாக்குச்சுங்கிற மாதிரியான செய்திகள்லாம் ஊகங்கள்லாம் வருது. இதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா?
இல்ல, வங்கதேசம் என்கிற தனி நாடு இயங்குவதில் தொடர்ந்து நெருக்கடிக்கும் அழுத்தத்துக்கும் ஆளான நாடு எது என்று கேட்டால் பாகிஸ்தான் தான். முகமது அலி ஜின்னா இங்கிருந்து முஸ்லீம் லீக்கை உடைத்துக் கொண்டு தனி நாடு கேட்டு பாகிஸ்தான் என்கிற நாட்டை உருவாக்கி கொண்டு போனார். கிழக்கு பாகிஸ்தானுக்கு அவர் வருகிற போது அங்கே இருப்பவர்கள் முஸ்லீம்களாக இருந்தாலுமே முஸ்லீம்களாக அணிதிரளவில்லை. பாகிஸ்தானியர்கள் உருது மொழி பேசுகிறவர்களாகவும், கிழக்கு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய டாக்காவை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியை சேர்ந்திருப்பவர்கள் வங்க மொழி பேசுபவர்களாகவும் தான் இருந்தார்கள். அதுதான் புரட்சியினுடைய முதல் விதை.
வங்கதேசத்துக்கும் ரவீந்திரநாத் தாகூர் தானே பாட்டு, ரவீந்திரநாத் தாகூர் தானே தேசிய கீதம் அங்கே அவருக்கும்.
அங்கேதான் விதை. ஆமா ஆமா ஆமா.
ஆ
அங்கே பொதுக்கூட்டத்துக்கு உரையாற்றுவதற்காக வந்த முகமது அலி ஜின்னா உருது மொழியிலே பேசினார். உருது மொழியிலே பேசுகிற போது அங்கே முரண்பாடு எழுகிறது. அப்போதுதான் ஒரு இளைஞனாக இருந்த முஜிபுர் ரஹ்மான் எழுந்து தன்னுடைய குரலை உயர்த்துகிறார். நீ இந்த மக்களினுடைய மொழியில் பேசு, இந்த மண்ணினுடைய மொழியில் பேசு, இங்கே வந்தால் நீ வங்க மொழியில் தான் பேச வேண்டும், இல்லை என்று சொன்னால் பொது மொழியாக இருக்கிற இந்தி மொழியில் பேசு, உனக்கும் ஹிந்தி தெரியும் எனக்கும் ஹிந்தி தெரியும், ஏன் நீ இங்கே உருது மொழியிலே பேசுகிறாய் என்பதுதான் முதலில் எழுந்த கலக குரல். அதிலிருந்துதான் புரட்சி வெடித்தது. அதன் பிறகு முஜிபுர் ரஹ்மான் தலைமையிலே அணி திரண்டார்கள். இப்போது அந்த நாடு மலர்ந்தது. எனவே பாகிஸ்தான் வங்கதேசம் என்கிற தனி நாடு மலர்ந்ததை, அது ஒரு தனி நாடாக இருப்பதை எப்போதும் விரும்பியதே இல்லை. எனவேதான் இப்போது பாகிஸ்தான் இதன் பின்னால் இருந்து இயக்குகிறதோ என்கிற சந்தேக பார்வை எல்லோருக்கும் எழுந்திருக்கிறது. சந்தேகம் எந்த இடத்தில் வலுக்கிறது என்று சொன்னால், அந்த நாடு உருவாவதற்கு எல்லாமுமாக இருந்த முஜிபுர் ரஹ்மான் சிலையை உடைக்க வேண்டிய அவசியம் என்ன?
ம் ம்
முஜிபுர் ரஹ்மான் தானே அந்த தேசத்தினுடைய தந்தை, அவரால் தானே அந்த நாடு உருவானது, அவரால் தானே அந்த புரட்சி வெடித்தது. அவர் அன்றைக்கு எழுந்து முகமது அலி ஜின்னாவுக்கு எதிராக போர்க்குரல் எழுப்பவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு வங்கதேசம் என்கிற நாடு இருந்திருக்குமா? வங்கதேசம் என்கிற நாடு உருவாவதற்காக எத்தனை தலைவர்களை சந்தித்து அரசியல் ரீதியான நகர்வுகளை முன்னெடுத்தவர் முஜிபுர் ரஹ்மான். வெறும் போராட்ட களம் மட்டுமல்ல, எல்லா அரசியல் சூழல்களையும் வங்கதேசம் என்கிற தனிநாடு மலர்வதற்கு சாத்தியப்படுத்திய தலைவருக்கு பெயர் முஜிபுர் ரஹ்மான் என்று இன்றைக்கும் வங்கதேசத்தினுடைய வரலாறு வரவு வைத்திருக்கிறது. அந்த தலைவருடைய சிலையை உடைக்கிற பொழுது நிச்சயமாக இதற்கு பின்னால் இந்த போராட்ட களம் வெறும் இடஒதுக்கீட்டுக்கான அந்த சட்ட ஆணையை ரத்து செய்வது மட்டுமல்ல, இடஒதுக்கீட்டை நீக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, அதை கடந்து ஏதோ ஒரு அரசியல் நெருக்கடியை அந்த நாட்டில் ஏற்படுத்திட வேண்டும். மாணவர் அமைப்பு கெடு வைக்கிறார்களே. நீங்க நாடாளுமன்றம் இன்னைக்கு காலையில கலைக்கப்பட்டுருச்சு சார். என்ன கெடு? இன்று மாலை நான்கு மணிக்குள் நாடாளுமன்றம் கலைக்கப்பட வேண்டும்னு மாணவர் அமைப்புகள் கோரிக்கை விடுக்கிறாங்க. நேற்றைக்கு ராணுவ தளபதி ஒரு அழைப்பு விடுக்கிறாரு, மாணவர் அமைப்புகளினுடைய நிர்வாகிகளை சந்தித்து பேசுவதற்கு, நாட்டிலே ஒரு சுமூக சூழலை ஏற்படுத்துவதற்குன்னு. தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவுக்கு வந்து விட்டார் ஷேக் ஹசீனா. நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு விட்டது. அதற்கு பிறகும் கலவரம் அடங்கவில்லையே. உங்களுடைய கோரிக்கை ஏறக்குறைய தொண்ணூறு விழுக்காடு நிறைவு பெற்று விட்டதே. எதற்காக இன்று காலையிலிருந்து மீண்டும் போராட்ட களங்கள்? எதற்காக இன்று காலையிலிருந்து மீண்டும் கலவரச் சூழல்? ஷேக் ஹசீனா வெளியேறிவிட்டாரே. நீங்கள் குறிப்பிட்டதை போல ஷேக் ஹசீனாவினுடைய வாரிசு என்ன சொல்கிறார்? என்னுடைய தாயார் இனி அரசியலுக்கே வரமாட்டார் என்கிறார். முற்றுப்பெற்று விட்டதே. நீங்கள் இன்றைக்கு காலையிலிருந்து அந்த நாடு இயல்பான சூழலுக்கு திரும்புவதற்கல்லவா வழிவகை செய்திருக்க வேண்டும்.
ம்
ஆனாலும் தொடர்ந்து கலவர சூழலை உருவாக்குவதற்காகவே தயாராகி கொண்டிருக்கிறார்கள் அங்கு இருக்கிற மாணவர்கள் என்று சொன்னால் பின்னால் இருந்து பாகிஸ்தான் இயக்குகிறது என்பது என்னுடைய அனுமானம். ஒருவேளை அமெரிக்காவினுடைய கூட்டுச்சதியும் இதிலே இருக்கலாம். மாறுபட்ட கருத்துக்கு இடமில்லை.
ம்
ஆனால் அதே நேரத்தில் அமெரிக்கா எந்த காய் நகர்த்தினாலும் அதை காரியமாகத்தான் நகர்த்துவாரே தவிர காரியம் இல்லாமல் எந்த காய்களையும் அவர்கள் நகர்த்துவதில்லை. வங்கதேசத்தை எதற்காக குறிவைக்க வேண்டும்? வங்கதேசத்தில் எண்ணெய் வளம் இருக்கிறதா? அல்லது வேற ஏதாவது பொருளாதார பலம் இருக்கிறதா? நீங்க கடந்த காலத்துல சதாம் ஹுசேன் அடித்த போதும், ஆஹ் லிபியாவை சென்று தாக்கிய போதும் அங்கெல்லாம் வளங்கள் கொளித்து கொண்டிருந்தன. எனவே அந்த நாடுகளை எல்லாம் கைப்பற்றுகிற போது அந்த வளங்களை எல்லாம் தன்வயப்படுத்திக் கொள்ள முடியும் என்கிற அந்த ஒரு நோக்கம் அமெரிக்காவுக்கு இருந்தது. வங்கதேசம் பஞ்ச பராரிகளின் தேசம் ஆயிடுச்சே. அங்க இருக்கக்கூடியவர்கள் வாழ வழி இல்லாமல் தானே உலகமெங்கும் பரவி கிடந்து அவர்களுடைய பொருளாதார தேடலை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த நாட்டை போய் நீங்கள் கைப்பற்றுவதோ, அந்த நாட்டில் ஒரு கலவர சூழலை உருவாக்குவதோ, ஒரு கிளர்ச்சியை உருவாக்குவதோ அமெரிக்காவுக்கு எந்த வகையிலும் பயன் தராது. ஒருவேளை பாகிஸ்தானுக்கு துணை நிற்கலாம், பாகிஸ்தானுக்கு இந்த நேரத்தில் நாம் துணை புரியலாம், அந்த நாட்டை இல்லாமல் செய்யலாம் என்கிற பாகிஸ்தானுக்கு துணை நிற்க வேண்டும் என்கிற ஒரு புள்ளி தான் அமெரிக்காவை இந்த இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தக்கூடும். ஒருவேளை அமெரிக்கா இருந்திருந்தால். எனக்கு தெரிய தொண்ணூறு விழுக்காடு அமெரிக்கா இதற்கு பின்னால் இருக்காது என்பது என்னுடைய அனுமானம். நிச்சயமாக பாகிஸ்தான் தான் இதற்கு பின்னால் இருக்க வேண்டும். எங்களிடமிருந்து பிரிந்து போன நாடு எப்படியெல்லாம் இயங்குவதை எங்களால் ஒருபோதும் ஏற்க முடியாது என்கிற அந்த வேட்கை எப்போதும் அவர்களிடத்துல இருந்து கொண்டே இருந்தது. அது நீர் பூத்த நெருப்பாகவே இருந்து இப்போது இந்த சூழலை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும் சார். வங்காளிகள் எப்போதுமே மூளைக்கு வேலை கொடுத்ததே கிடையாது. அறிவுசார் சிந்தனை என்பதே வங்காளிகளிடத்திலே கிடையாது. அதற்காக வங்காளிகளை குறைத்து மதிப்பிடுவதாக அல்ல. உடல் உழைப்பில் அவர்கள் அளவுக்கு உழைப்பை கொடுக்கிற சமூகம் இன்னொரு சமூகம் இருக்கவே முடியாது. நான் நிறைய வங்காளிகளோடு பழகி இருக்கிறேன், நிறைய வங்காளிகளை பார்த்திருக்கிறேன். நீங்கள் அயல் நாடு முழுமைக்கும் அதான் சொல்றேனே, கீழ்மையில் இருக்கிற பணிகளை கார் கழுவுறதிலிருந்து சாலைகளை சுத்தம் செய்யறதிலிருந்து எல்லா பணிகளையும் செய்யக்கூடிய பணியாளர்கள் யார் என்று கேட்டால் வங்காளிகள் தான்.
அவர்கள் எல்லோரும் உடல் உழைப்பை தருவார்களே தவிர அறிவு கூர்மையோ மதிநுட்பமோ அவர்களிடம் எப்போதுமே இருந்ததில்லை. யாராவது ஒருவர் இயக்கினால் எளிதாக அவர்களை இயக்கிட முடியும், அவர்கள் அதற்கு இயங்குவார்கள். எனவே தனக்கு யார் பின்னால் இருக்கக்கூடியவர்கள், எதற்காக நாம் இந்த களத்திலே நிற்கிறோம் என்பதை கூட உணராமல் பாகிஸ்தானினுடைய சதிக்கு அவர்கள் இரையாகி விட்டார்களோ என்கிற எண்ணம் எல்லோருக்கும் இருக்கிறது. அதே எண்ணம் தான் இப்போது ஒட்டுமொத்தமாக வங்கதேசத்தினுடைய நலன் விரும்புகிறவர்களுக்கும் இருக்கிறது. ஆனால் பாகிஸ்தான் பின்னால் இருந்து இயக்குவது வங்கதேசம் என்கிற நாடு இல்லாமல் செய்வதற்கு. ஆனால் மாணவர்களுடைய போராட்டம் எதற்கான போராட்டம்? இடஒதுக்கீட்டை ரத்து செய்துவிட்டு எங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுங்கள், எங்களுக்கும் கல்வியை கொடுங்கள் என்றுதானே அவர்கள் வீதிக்கு வந்தார்கள். நாடு என்று ஒன்று இருந்தால் தானே உங்களுக்கு வேலை வாய்ப்பு, நாடு என்று இருந்தால் தானே உங்களுக்கு கல்வி. இந்த நாடே இல்லாமல் செய்துவிட்டு நீங்கள் யாரிடத்திலே போய் கல்வியை கேட்கப் போகிறீர்கள்? யாரிடத்திலே சென்று இடஒதுக்கீட்டை கேட்கப் போகிறீர்கள்? யாரிடத்திலே சென்று வேலை வாய்ப்பை கேட்கப் போகிறீர்கள்? எனவே இந்த சூழ்ச்சிகளை வங்காளிகள் கொஞ்சம் இலகுவாக புரிந்து கொண்டு அரசியல் களங்களில் அவர்கள் நிற்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பு. ஆனால் மொத்தத்தில் அந்த நாடு இப்போது ஒரு அசாதாரண சூழலுக்கு வந்துவிட்டது. இலங்கை போன்றது ஒரு சூழல் அந்த நாட்டில் ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்படுகிற அளவுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இலங்கையில் ஏற்பட்ட அதே மாதிரியான சூழல் இங்கே வந்திருக்கு. பட் அந்த இதுக்கு வந்து முழுக்க முழுக்க வேறு ஒரு காரணம், இரண்டு தேசிய இனங்கள், அதில் சிங்கள பேரினவாதம் தமிழர்களை ஒடுக்கியது, அது மாதிரியான பிரச்சனைகள் அங்கே ஏற்கனவே ஒரு பொருளாதார மந்த நிலை ஏற்படுத்தியது. அந்த நிலையில் மிகப்பெரிய அளவில் ராஜபக்சேனுடைய ஊழல், குடும்ப பிரச்சனை இதெல்லாம் நிறைய வந்த உடனே சொந்த சிங்கள இன மக்களாலே அடித்து விரட்டப்பட்டார் ராஜபக்சே. அவர் அடித்து விரட்டப்பட்ட போது தமிழர்களுக்கும் சிங்களருக்குமான சண்டை இல்லை, சொந்த சிங்கள நாட்டு மக்களே அவர் அடிச்சு விரட்டினாங்க. ஸோ சிங்கள மக்களே அப்படி ஒரு சூழல் தானே வந்துச்சு. அவர் மாளிகையை கொளுத்துனதெல்லாம் சிங்களர்கள் தானே.
இல்ல, இப்ப நீங்க இதுலயும் ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறியதில் வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய வங்க மொழி பேசுகிற வங்காளிகளுக்கு எதிராக நின்றுதான் அவர் அந்த களத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறார்.
ம்
அங்கே இருந்தவர்களுக்கு என்ன நோக்கம், அங்கே இருந்தவர்கள் என்ன நினைத்திருக்க வேண்டும்? ஷேக் ஹசீனா செய்தது சரியா தவறா என்பது அல்ல இங்கே பேசப்பட வேண்டிய செய்தி. நீங்கள் ஷேக் ஹசீனாவுக்கு வைத்த கோரிக்கையை அவர் நிறைவேற்றவில்லை, நீங்கள் வீதிக்கு வந்து போராடினீர்கள். ஷேக் ஹசீனா அந்த களத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு விட்டார். அவர் தான் களத்திலேயே இல்லையே, நாடு விட்டு நாடு வந்துட்டாங்களே. அப்போ எனக்கு இந்த அதிகாரமும் தேவையில்லை, இந்த பதவிகளும் தேவையில்லை என்று சொல்லிவிட்டு அவர் நாட்டை விட்டு வெளியேறியதற்கு பிறகு எதற்காக முஜிபுர் ரஹ்மானுடைய சிறைகள் உடைக்கப்பட வேண்டும்? அதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரதானமான கேள்வி. நீங்க ராஜபக்சேவை சொந்த இன மக்களை விரட்டி அடித்தார்கள் என்கிற செய்தி எந்த அளவுக்கு உண்மையோ அதே உண்மைதானே ஷேக் ஹசீனாவையும் தன்னுடைய சொந்த நாட்டு மக்கள் விரட்டி அடித்திருக்கிறார்கள். விரட்டி அடித்தார்கள் என்று கூட நீங்கள் வைத்துக் கொள்ளலாம், இல்ல அச்ச உணர்வின் காரணமாக அவரே வெளியேறிவிட்டார். ரெண்டுமே ஒண்ணுதானே. அந்த நாட்டுல இருக்க முடியாதுங்கிற சூழல் வரும்போதுதான் அங்கிருந்து வெளியேறக்கூடிய ஒரு நிலைமை என்பது வரும். அது இவருக்கு வந்திருக்கிறது. இப்ப நீங்க இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்கு. பொருளாதார மந்த நிலை மஹிந்தா ராஜபக்சே செய்த அட்டூழியங்கள் அந்த மக்களை எதிராக திருப்பியது. ஷேக் ஹசீனா அப்படிப்பட்ட ஏதாவது அட்டூழியங்களை செய்தார் என்று இதுவரை வரிசைப்படுத்தப்பட்டிருக்கா? இல்ல. பொது பார்வைக்கு வந்திருக்கணும்ல அவர் செய்த தவறுகள். இந்த இடஒதுக்கீடு விஷயத்தில் அவர் தவறு செய்திருக்கிறார் என்பது போராட்டக்காரர்களினுடைய பார்வை. தவறாகவே இருந்திருந்தால் கூட இவ்வளவு பெரிய கலவர சூழலுக்கு வித்திட வேண்டிய அவசியம் என்ன சார்? மாணவர்கள் போராட்டம் எப்போதுமே வீரியமா இருக்கும். நம்ம இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தமிழ்நாட்டில் பார்க்கவில்லையா, படிக்கவில்லையா? அதுதானே காங்கிரஸ் என்கிற ஏகாதிபத்தியத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்தி வீட்டுக்கு அனுப்பியது. இப்போது வரை புதைக்கப்பட்ட இடத்தில் புல் முளைக்க முடியாமல் செய்திருக்கிறது இந்த போராட்டம். எனவே மாணவர்களுடைய போராட்டம் வீரியமிக்க போராட்டம் தான். ஆனால் எதை நோக்கி நகர்த்த வேண்டும் என்கிற பார்வை அன்றைக்கு நம்முடைய மாணவர் இயக்கங்களிடத்திலே இருந்தது. மொழிப்போர் மொழி போராட்டத்தில் அன்றைக்கு நம்முடைய மாணவர்கள் அந்த தீர்க்க தரிசனத்தோடு இருந்து களமாடினார்கள். வங்காளிகளுக்கு இப்ப அந்த பார்வை இருக்கிறதா? அந்த நாட்டினுடைய நலன் என்று அவர்களிடத்திலே ஏதாவது இருக்கிறதா? அதனால் தான் நான் சொன்னேன், அந்த நாட்டிலிருந்து வெளியேறிவிட்டார் ஷேக் ஹசீனா, நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு விட்டது, ராணுவ தளபதி பேச்சுவார்த்தை கலைச்சிட்டார். இன்னமும் நீங்க சிலைகளை உடைத்துக்கிட்டு அங்கங்க ரோடுகளில் அட்டூழியங்களில் ஈடுபட்டு கொண்டு கலவரங்களில் ஈடுபடுகிறீர்களே, இதற்கு பின்னால் என்ன காரணம் இருக்கிறது என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய கேள்வி. ஒட்டுமொத்தத்தில் அந்த நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. ஏற்கனவே பாழ்பட்டு போயிருக்கிற நாடு சார் அது, ஒன்றும் செழிப்பான நாடு இல்ல. அந்த நாட்டில் இருக்கிற வளங்களை எல்லாம் மனித வளங்களை மட்டும்தான் அந்த நாட்டில் பயன்படுத்திக் கொள்ள முடியுமே தவிர மிகப்பெரிய வளங்கள் என்று எதுவுமே இல்லாத ஒரு நாடு அந்த நாடு. அந்த நாடு இன்னும் பொருளாதார மந்த நிலைக்கு போயிருக்கிறதோ, இன்னும் இதை விட அதல பாதாளத்துக்கு சென்று அந்த மா அந்த நாடே எழுந்திருக்க முடியாத ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறதோ என்கிற கவலை உணர்வு தான் இப்போது உலகம் முழுமைக்கும் இருக்கக்கூடியவர்களிடத்திலே சூழ்ந்திருக்கிறது.
ம் நமது அண்டை நாடான வங்கதேசம் இவ்வளோ ஒரு மோசமான ஒரு நிலையை அடைந்திருக்கிறது. இப்போ ஈழத்தில் நடந்தபோது, இலங்கையில் நடந்தபோது தமிழர்களுக்கு நேரடி தொடர்புடைய ஒரு விஷயம்னால இன்னும் கொதித்தெழுந்தது நமக்கு. ஆனால் வங்கதேசத்தில் நடக்கிற விஷயத்தையும் நம்ம வந்து ஒரு அதையும் நம்ம வந்து ஒரு நம்மோடு நேரடி தொடர்புடைய விஷயமா தான் தமிழர்கள் பார்க்குறாங்க. இந்திய மக்கள் அனைவரும் அதை அப்படி தான் பார்க்கணும். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ இருக்க ஆளும் அரசு அதை எப்படி அணுகுது? வங்கதேசத்தை உருவாக்கிய இந்திரா காந்தி கால இந்தியாவா, மோடி இந்தியாவா? இந்தியாவுக்குள்ளேயே பல மாநிலங்கள் பல தேசிய இனங்கள் பாதிக்கப்படும் போது வராத பிரதமராக இருக்கிறாரு. இவர் இதை எப்படி அணுகுவார், இது எப்படி கொண்டு போகுங்கிற பல்வேறு அச்சத்தை நீங்கள் வெளிப்படுத்தியிருக்கீங்க. வங்கதேசம் இப்படி ஆயிருச்சே, பாகிஸ்தான் சதியாக இருக்குமோ, இந்தியாவும் உதவுமோ உதவாதோ போன்ற பல்வேறு விஷயங்களை நீங்கள் வெளிப்படுத்தியிருக்கீங்க. இந்த பூமி பந்தில் எந்த ஒரு பகுதியில் மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அது வந்து நம்ம எல்லோருக்கும் நேரடியாக பாதிப்பை ஏற்படுத்தணும். அதுதான் சரியான ஒரு பார்வையாக இருக்கும். அந்த விதத்தில் நமது அண்டை நாடான வங்கதேசம் சீக்கிரமே ஒரு நல்ல ஒரு அரசியல் மாற்றத்தை, பொலிவை, ஒரு ஜனநாயக அமைப்பை பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம இருவரோட எண்ணமாகவும் இருக்கும், நம்ம பார்வையாளர்களுடைய எண்ணமாகவும் இருக்கும். பார்ப்போம், இது போன்ற உரையாடல்கள் மக்களிடம் ஏற்படுத்துகிற விழிப்புணர்வு கண்டிப்பாக இது ஒரு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும்னு நான் நம்புகிறேன். நன்றி.
நன்றி.